அன்பிற்கினிய நண்பரே, வணக்கம். வாழிய வளமுடன். நீங்கள் சுவைத்து மகிழத்தக்க வகையில் பல்சுவை காணொலிகளை தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடை தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனல் அளித்து வருகிறது. அந்த வரிசையில் நீங்கள் இப்போது காணப்போகும் காணொலியும் ஒன்று. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி தமிழ்ப் பணி மன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப் பணி மன்றம் யூடியூப் சேனல் உறுப்பினராகுங்கள். அத்துடன் கட்டைவிரல் குறியை சொடுக்கி உங்கள் ஆதரவை நல்குங்கள். உங்கள் மேலான கருத்துக்களையும் பதிவு செய்வதை அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். ஹைக்கூ எனச் சொல்லாதீர், சிந்தியல் தேன்பா என்று சொல்லிப் பழகுங்கள். மூன்று அடிகளாலான ஹைக்கூ பாடலை சிந்தியல் தேன்பா என்போம். சப்பான் நாட்டு நன்கொடையாக இரண்டு சொற்களை நாம் பயன்படுத்தி வருகிறோம். ஒன்று சுனாமி, இரண்டாவது ஹைக்கூ. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆழிப்பேரலை தமிழ்நாட்டில் பேரழிவை உண்டாக்கிய போது இறக்குமதியான சொல்தான் சுனாமி. வானிலை ஆய்வு மைய மேனாள் இயக்குனர் திரு ரமணன் அவர்கள் எத்தனையோ முறை ஆழிப்பேரலை என்று சொல்லி பார்த்தார். ஆனால் செய்தித்தாள்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் விடாப்பிடியாக சுனாமி என்ற சொல்லை பயன்படுத்தியதால் தமிழ்நாட்டில் சுனாமி நிலைத்து விட்டது. அடுத்ததாக ஹைக்கூ என்னும் சொல் தமிழர்களின் நாவில் தாண்டவமாடுகிறது. மூன்று வரியிலான இவ்வகை பாடலுக்கு சில ஆன்றோர் துளிப்பா என்று பெயர் சூட்டி மகிழ்ந்தனர். ஆனாலும் ஹைக்கூ தமிழ்நாட்டில் சில ஊடகங்களில், குறிப்பாக முகநூலில் செழித்து வளர்ந்து வருகிறது. தமிழில் போதிய அறிவும் ஆற்றலும் இருப்பவர்கள்தான் கவிதை எழுத முடியும். இந்த வகையில் ஹைக்கூ கவிஞர்கள் எல்லாம் தமிழில் ஆர்வமும் ஆற்றலும் மிக்கவர்களே என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒரு சமுதாயத்தை விழிப்படையச் செய்வதில் கவிஞர்களின் பங்கு அளவிட முடியாதது. கவிஞர்களின் சொல்லாற்றலுக்கு இருக்கும் வலிமை வேந்தர்களின் வாளுக்கு கூட கிடையாது. கவிஞர்களுக்கு இரண்டு கடமைகள் இருப்பதாகச் சான்றோர்கள் சொல்கிறார்கள். ஒன்று, மொழியை கட்டி காப்பது. இரண்டு, சமுதாயத்தை தட்டி எழுப்புவது. இந்த இரண்டு கடமைகளும் கவிஞர்களுக்கு இரண்டு கண்கள் போன்றவை. முதல் கடமையான மொழியை கட்டி காப்பது என்பதில் ஹைக்கூ கவிஞர்களின் பங்களிப்பு கண்டிப்பாக வேண்டும். தமிழ் நம் தாய்மொழி. தமிழில் படித்தோம், தமிழில் எழுதினோம், தமிழில் சிந்தித்தோம். இன்று தமிழால் உயர்ந்திருக்கிறோம் கவிஞர்களாக.
தமிழுக்கு பெருமை பிறமொழி கலப்பு இன்றி தனித்து இயங்கும் வல்லமை உடைமை. இந்த பெருமையை உயர்த்தி பிடிக்கும் வல்லமை கவிஞர்களுக்கும் உள்ளது. அழகான உங்கள் கவிதையை படிக்கும்போது மனம் களிநடம் புரிகிறது. சர்க்கரை பொங்கல் சாப்பிடும்போது ஒரு கல் கடிபடி கடிபடுவதைப் போல உங்கள் அருமையான கவிதைகளை சுவைக்கும் நேரத்தில் ஹைக்கூ என்னும் சொல் பற்களுக்கு இடையே புகுந்து தொல்லை தருகிறது. இடைக்கால தமிழர்கள் தமிழில் பிறமொழி சொல் கலப்பை தடுக்க தவறியதால் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளுவம் போன்ற மொழிகள் உருவாகி தமிழ் நிலம் சுருங்கி போயிற்று. நடப்பு காலத்தில் வடமொழி சொற்களும் ஆங்கில சொற்களும் இந்தி சொற்களும் வரைமுறையின்றி தமிழில் கலந்து தமிழுக்கு பெரும் அச்சுறுத்தலாக திகழ்கின்றன. இதை எதிர்கொண்டு தமிழின் நலத்திற்கு கேடு விளையாமல் காக்கும் பெரும் பொறுப்பு தமிழார்வமிக்க ஒவ்வொருவருக்கும் உள்ளது. நான் உங்களுக்கு வைக்கும் வேண்டுகோள் மிக எளியது. இந்த வேண்டுகோள் ஹைக்கூ கவிஞர்களுக்கு மட்டுமல்ல, முகநூல் கணக்கை ஆட்சி புரிந்து நெறிப்படுத்தும் முகநூல் ஆட்சியர்களுக்கும் தான். ஏனெனில் அவர்களும் கவிஞர்களே. யாப்பிலக்கணத்தில் மூன்று சீர்களால் ஆன அடிக்கு சிந்தடி என்று பெயர். மூன்று அடிகளால் ஆன பாடலுக்கு சிந்தியல் பா என்று பெயர். அடி மூன்றில் வந்தால் சிந்தியலாகும் என்பது யாப்பருங்கலக்காரிகை நூற்பா இருபத்து எட்டு. எனவே மூன்று அடிகளால் ஆன ஹைக்கூ பாடலை சிந்தியல் தேன்பா என்று அழைக்கலாம், பொருத்தமாக இருக்கும். எனவே அருள் கூர்ந்து ஹைக்கூ என்னும் சொல்லை கைவிட்டு சிந்தியல் தேன்பா என்னும் சொல்லை வழக்கிற்கு கொண்டு வாருங்கள். அல்லது சிலர் வழக்கில் கொள் கொள்வது போல துளிப்பா என்னும் பழைய பெயரை சூட்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆற்றும் தமிழ்ப்பணிக்கு ஹைக்கூ என்னும் பிறமொழி சொல் சர்க்கரை பொங்கலிடையே உருளும் சிறு கல்லாக தமிழ் ஆர்வலர்களின் மனத்தை உறுத்துகிறது. உறுத்தும் கல்லை விலக்கி இனிக்கும் பொங்கலை தொடர்ந்து பரிமாறுங்கள். சுவைத்து மகிழ் மகிழ்கிறோம். அன்னை தமிழுக்கு நமது நன்றிக்கடனாக ஹைக்கூ என்னும் சொல் துறப்பு அமையட்டும். சிந்தியல் தேன்பா வழக்கிற்கு வரட்டும். நமது பணி தமிழுக்கு அணி சேர்ப்பதாக அமையட்டும், பிணி சேர்ப்பதாக அமையலாகாது. வணக்கம் நண்பரே. காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. தமிழ்ப்பணி மன்றம் வலையொலி ஓடையில் தமிழ்ப்பணி மன்றம் யூடியூப் சேனல் உறுப்பினராக சேர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வாழிய தாங்கள் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.